அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோ எப்போ எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று ஈவினிங். ஈவினிங்னா ஒரு சிக்ஸ் தேர்ட்டி இருக்கும். சண்டே சண்டே ஈவினிங். அப்போ வந்து என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் சித்தப்பா பொண்ணுக்கு அஞ்சாம் மாதம் வந்து பூ முடித்தாங்க. எப்போவுமே வந்து நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா நாலு அண்ணன் தம்பி நாலு அண்ணன் தம்பி பங்காளிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் தாத்தா, எங்கள் தாத்தாக்கு அப்புறம் ஒரு மூணு தாத்தா அவங்க தம்பிங்க, அவங்க எல்லாருமே நாலு வீட்டு நாலு வீடு நாலு ஃபேமிலி நாலு தாத்தாவோட ஃபேமிலி எல்லாமே வந்து பங்காளிங்க அப்படி சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு ஒரு பங்காளிக்கும் ஒரு ஒரு பேர் இருக்கும். நம்ம வீட்டில் வந்து தாத்தா ராஜரத்னம் அவர் தான் பெரியவர். அதுக்கப்புறம் அவங்க தம்பிங்க எல்லாமே. இப்போது எந்த தாத்தாவுமே இல்லை, ஒரே ஒரு ஆயா ரெண்டு ஆயா மட்டும்தான் இருக்கிறாங்க. மற்ற எல்லா ஆயாவும் செத்துட்டாங்க. ஆனால் அவங்களுடைய பிள்ளைங்க எல்லாருமே வந்து அதில் ஃபஸ்ட்டு பெண் குழந்தைங்கள நான் தான் பெரிய பொண்ணு. ஆம்பளை பசங்களில் எங்கள் பெரியப்பா பையன், எங்கள் பெரிய அண்ணன் ராஜன், அவன் தான் பெரியவன். இப்போ வந்து எங்கள் சித்தப்பா எப்படியும் வந்து லீவுக்கெலாம் நாங்கள் இங்கே வந்தோன்னா எல்லாத்தையும் கவர் பண்ணிவிட்டு போயிடுவோம். எல்லாத்தையும் கவர் பண்ணோன்னா இங்கே இருக்கும் போது என்னென்ன ப்ரோக்ராம் வருதோ அது எல்லாத்தையுமே டச் பண்ணிவிட்டு போயிடணும். நம்ம அங்கேருந்து அதுக்காக வரப்போகிறது இல்லை, ரொம்ப கிட்ட தான், கா ஒரு அரை மணி நேரம் தான் ஆகும் நம்ம வீட்டுக்கு, எங்கள் அம்மா வீட்டிலேருந்து போகிறதுக்கு. எங்கள் சித்தி வந்து அஞ்சாம் மாதம் பூ முடிக்கிறாங்க அப்படின்னாங்க. இவங்க பேர் வந்து ஜெனிஃபர் சரோஜினி சிஸ்டர்ஸ். அவங்க ரெண்டு பேரும். எங்கள் சித்தப்பாவுக்கு ரெண்டு பொண்ணு. எனக்கு எப்படி ரெண்டு பொண்ணு குழந்தைங்களோ அது மாதிரி தான் எங்கள் சித்தப்பா சித்திக்கும் ரெண்டு பேருமே வந்து ரொம்ப நல்ல டைப்பு. அவங்க ரெண்டு பேர் இல்லாத எங்கள் இன்னொரு சித்தப்பாவுக்கு எல்லாருக்குமே வந்து குழந்தைங்க இருக்காங்க. எல்லாரும் அவங்கவுங்க சந்தோஷமாக இருக்கிறாங்க. ரொம்ப நாள் கழித்து நம்ம வீட்டில் அந்த நாலு வீட்டுங்களுக்கு மட்டும் சொல்லிவிட்டு என்ன பண்ணாங்கன்னா பூ முடித்தாங்க. ஏன்னா இன்னும் ஏழாம் மாதம் இருக்குது, சீமந்தம் இருக்குது, அப்போல்லாம் எல்லாருக்கும் சொல்லிடலான்ட்டு. எங்கள் தம்பி ஒய்ஃப் வந்து அக்கா நீங்களும் நானும் ஒரே கலர் ட்ரெஸ் போட்டுங்கிற சாக்லேட் கொடுங்கன்னா பார்த்தா எங்கள் சித்தப்பா வீட்டில் நிறைய சாக்லேட் இருந்தது. அது எல்லாத்தையும் எடுத்து எல்லாருக்கும் கொடுத்துன்னு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க தான் எங்கள் தம்பி ஒய்ஃபு, எங்கள் அண்ணன் ஒய்ஃபு எல்லாருமே ரொம்ப ஜாலியாக இருந்தது. ரொம்ப நாள் கழித்து ஒரு கெட் டுகெதர் மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் வந்து எங்கள் அப்பா என்ன பண்ணார், அவங்க இப்போ வந்து இது யார் செய்கிறதுனா அவங்க மாமியார் செய்கிறாங்க. அவங்க மாமியார் வீட்டு சைடில் ஜெனிக்கு செய்கிறாங்க. அஞ்சு வகையான இதுவெல்லாம் வச்சாங்க, ஃப்ரூட்ஸு, அதுக்கப்புறம் பழம், அதான் ஃப்ரூட்ஸ் பழம் எல்லாம் ஒன்று தான். அஞ்சு சாப்பாடு வெரைட்டி ரைஸ் வச்சாங்க. அது ரொம்ப சூப்பராக இருந்தது. மாலைலாம் போட்டு ஃபஸ்ட்டு வந்து அம்மா வீட்டில் பெரியவங்க அப்படின்றதுனால அம்மா பெரியம்மா எல்லாருமே இருந்தாங்க. அப்புறம் அம்மா வச்சாங்க. எப்போவுமே வந்து நம்ம நான் கன்சீவ் கன்சீவாக இல்லை, குழந்த இல்லாமல் இருக்கும் போதெல்லாம் யோசிப்பேன் மற்றவங்களுக்கு சீமந்தெல்லாம் வைக்கும் போது. ஏன்னா ஒரு ஃபோர் அண்ட் ஆஃப் இயர்ஸ் நான் வந்து பாப்பா இல்லாமல் இருந்தேன்.
அப்போது வந்து நான் யோசிப்பேன், இந்த மாதிரி சீமா வந்த ஃபங்க்ஷனுக்குலாம் கூப்பிட்டா சரி நம்ம எங்கே போகிறது, யாருன்னா என்ன சொல்லிடுவாங்களோ அப்படின்ற தாட் எனக்குமே நிறைய இருக்கும். ஆனால் நிறைய பேர் அதெல்லாம் இப்போலாம் வந்து ஜென்ரேஷன்லாம் மாறிட்டாங்க. எல்லாமே வந்து நல்லா எஜுகேட்டடாக இருக்காங்க. யாரையும் ஃபஸ்ட்டு யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது வார்த்தைகளால் அப்படின்னு ரொம்ப கவனமாக இருக்கிறாங்க. அந்த விஷயத்தில் இப்போலாம் அப்படி கிடையாது. ஆனால் அப்போல்லாம் வந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்கிறேன், ஒரு மாதிரி இருக்கும். நான் வைக்கவே மாட்டேன், ஒதுங்கி ஒதுங்கி இருப்பேன். அப்புறம் ஏ அதில் என்ன இருக்குது வா, நல்ல மனசு இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு வைக்க சொல்லுவாங்க. எங்கள் பெனிட்டா வந்து ரொம்ப அமக்கலம் பண்ணின்னு இருந்தா. ஜெனிஃபர் இங்கே தான் எங்கள் சித்தப்பா வீட்டுங்களா இருந்தால் அந்த அம்மா ரொம்ப செல்லமாக இருப்பாங்க. எங்கள் சித்தி இவங்க தான், எங்கள் எப்சி சித்தி, எங்கள் இன்னொரு சித்தப்பாவோட எல்லாருமே எனக்கு சித்தப்பாங்க தான். ஒரே ஒரு பெரியப்பா தான், ரெண்டு பெரியப்பா, மீதி பேர் எல்லாருமே சித்தப்பாங்க தான். சித்தப்பாவோட பசங்க தான் இவங்க எல்லாருமே. அதில் ஜெனிக்கு கூட ஒரு ஒன் இயர் தான் ஆனால் பாப்பா இல்லாமல் இருந்தாங்க. அவங்க நர்ஸ், அவங்க ஹாஸ்டலில் படித்தா ஜெனி என்னோட சின்ன பொண்ணு தான். நான் தங்க ரொம்ப ஜாலியாக இருக்கும். நாங்களாம் எவ்வளோ என்ஜாய் பண்ணிக்கிறோம். அப்போல்லாம் நான் ஜெனிக்கிட்ட சொல்லியிருந்தேன், ஜெனி இனிமேல் பாப்பா உன்னோட ஃபேமிலி அப்படின்னு ஆகிடும், நீ அம்மா அப்பா தங்கச்சி அப்படிலாம் இருந்துருக்கிறல்ல அப்படின்லாம் சொல்லிட்டு பேசினிருந்தோம். ஜெனியை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா லவ் பண்ணி தான் அவங்க வீட்டுக்காரர் அவள் கல்யாணம் பண்ணிக்கினா. அவங்க வீட்டுக்காரருமே நல்லா கேர் பண்ணி அவரை பார்த்துக்கிறாரு. அதை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் ஜெனி வந்து யாருக்குமே அப்படி தானே, நம்ம என்ன ஃபங்க்ஷன் வேணால் கொண்டாடிடலாம். ஆனால் இந்த சீமந்தம், இந்த வள இது அஞ்சாம் மாதம் பூ முடிக்குது, அதெல்லாம் கன்சீவ் ஆனால் மட்டும்தான். அப்புறம் வந்து அந்த சந்தோஷம் எங்கள் சித்தப்பா சித்தியோட முகத்தில், ஜெனியோட தங்கச்சி முகத்தில் என்னால் பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா அக்கா எப்போ கன்சீவ் ஆகும், அக்காவுக்குன்னு எப்போ ஒரு பாப்பா வரும், எதுனா ப்ராப்ளமாக இருக்குமானா பல யோசனை வரும். அது குழந்தை இல்லாத மாதிரி இருக்கும் போது தான் தெரியும். ஆனால் சாமி வந்து ஏற்ற நேரத்தில் அவள் வந்து நல்ல ஒரு திருமண காரியத்தை முடிச்சுட்டு பிள்ளை பேர் ஆசீர்வாதத்தில் அவரை நிரப்புனார். அதுக்காக ரொம்ப சந்தோஷம். இப்போ வந்து எங்கள் ஆயா, இந்த ரெண்டு ஆயா தான் இருக்கிறாங்க. மற்ற ஆயா எல்லாமே வந்து இறந்து போயிட்டாங்க. நம்ம ஊர்லலாம் வந்து பார்த்திங்கன்னா தாத்தா பாட்டிங்களாம் எங்கள் ஆயா எங்கள் தாத்தா அதையும் தாண்டி எல்லாருமே அவங்க பேர பசங்க பேத்தி பசங்களை தான் பார்ப்பாங்களே. அவங்க கண்டிஷன் பண்ணாங்கன்னா நம்ம சர்ச்சில் கூட யாருன்னா பேசின்னு இருந்து யாருன்னா ஒரு ஆயா நம்மளை அடித்து பேசாத அமைதியாக உட்காரு அப்படின்னா நம்ம அமைதியாக தான் இருந்தோம்னா, நீ யார் என்ன சொல்கிறதுக்கு, அதெல்லாம் சொல்லவே கூடாது. அந்த அளவுக்கு வந்து கிராமமாக இருந்தாலும் ஒரு டெவலப் ஏரி டெவலப் ஆகாத ஏரியாவாக இருந்தாலும் கஷ்டப்பட்டு பிள்ளைங்களை ஹாஸ்டலில் வந்து எங்கெங்கேயோ தங்கிலாம் படிக்க வச்சு எல்லாமே வந்து இப்போது இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் நல்ல ஒரு டீச்சர்ஸு, வக்கீல், நர்ஸு, டாக்டரு எல்லாமே இருக்கிறாங்க, கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கிறாங்க அப்படின்னா அது தாத்தா பாட்டி தான். ஏன்னா நம்மளாம் தான் படிப்பறிவு இல்லாத அந்த காலத்தில் இருந்தோம், நம்ம குழந்தைங்களாம் அப்படி இருக்கக்கூடாது சொல்லிட்டு எல்லாருமே நல்லா படிக்க வச்சாங்க.
கிராமத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கிராமத்தோடைய பேர் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், தெரியாமலும் இருக்கும். அம்மனம்பாக்கம், அம்மனம்பாக்கம் அதுதான் எங்களுடைய என்னுடைய அம்மா ஊரோட பேர். ஆனால் நாங்கள் இங்கே அவ்வளோவா இருந்ததே கிடையாது. எங்கள் அத்தை, நான் வந்ததை விட எங்கள் அத்தை வந்தது நிறைய பேருக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எங்கள் அத்தையும் இதே ஊர் தானே, எனக்கு ஆயா, அவங்களுக்கு அம்மா. அதனால் எங்கள் சித்தப்பாங்க எல்லாருக்கும் ரொம்ப ஹாப்பி. எங்கள் அக்கா வந்துக்கிறாங்க, எங்கள் அக்கா வந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அத்தையுமே ஊருக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு. அவங்களுமே ப்ளஸ் பண்ணாங்க. அவங்க தான் ப்ளூ கலர் சாரீ கட்டுனுக்கிறாங்களா, அவங்க தான் எங்கள் மரியா சித்தி, ஜெனிஃபரோட அம்மா. அப்புறம் ப்ளஸ்ஸி என்ன பண்ணுச்சு, ப்ளஸ்ஸியுமே வந்து வச்சது. நானும் சின்ன வயசாக இருக்கும்போது, ரொம்ப குட்டி வயசாக இருக்கும்போது, அம்மா நானும் வைக்கிறேன் நானும் வைக்கிறேன்னு சொல்கிற மாதிரி என்னுடைய சாரியை பிடிச்சி அவள் வந்து அம்மா நானும் வைக்கிறேன் நானும் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லின்னு இருந்தா. அப்புறம் எங்கள் தம்பி ஒய்ஃப் இவங்க சந்தியா, அவங்களுமே நர்ஸ் தான். அவங்க வந்து ஜெனியை ப்ளஸ் பண்ணாங்க வச்சு. அது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதுக்கப்புறம் அம்மா வீட்டுக்கு நம்ம போனோன்னா அம்மாங்கெல்லாம் ஆசைப்படுறது நிறைய விஷயமா இருக்கும். என்ன விஷயம்னா, எங்கள் அம்மா என்ன ஆசைப்படுவாங்கன்னா, அவங்களுடைய சாரியை நான் கட்டணும். ரெண்டாவது அவங்க வந்து எண்ணெய் வச்சு தலை வாரி விட்டால் நான் வாரிக்கணும். அது ரெண்டு தான் எங்கள் அம்மா ரொம்ப லைக் பண்ணுறது. அதனால நேற்று நான் கட்டி இந்த சாரீ கூட எங்கள் அம்மாவோட சாரீ தான். எங்கள் அண்ணியோட ப்ளவுஸ் போட்டு மேட்ச் பண்ணி அப்படியே கட்டிட்டேன். ஈவினிங் வந்து ரெண்டு ஃபங்க்ஷன் இருந்தது. இது எங்கள் பிரவீன் ஒய்ஃப், எங்கள் சாரா, எங்கள் அண்ணி இவங்க. அதுக்கப்புறம் அவங்க வச்சாங்க. அவங்க சாரியுமே நல்லா இருந்தது. எல்லாம் சொன்னாங்க, சாரா இந்த சாரீ உனக்கு அழகாக இருக்குது அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு எங்கள் அண்ணன் சொன்னான், ஏய் நல்லா இருக்குதியா உனக்கு இந்த சாரீ அப்படின்னா. அந்த அம்மா ஒரே ஹாப்பியாகிட்டாங்க. சாரா வந்து ஏ சாரால் கிடையாது, எங்கள் அண்ணிங்க, எங்கள் அண்ணன் ஒய்ஃபு, தம்பி ஒய்ஃபு எல்லாருமே வந்து எப்படின்னா இது மாதிரி ஃபேமிலியாக பார்க்கும் பொழுது நம்ம ஏன்னா டெய்லி அது மாதிரிலாம் பார்க்குறதில்ல. எப்போவோ இது மாதிரி ஃபங்க்ஷனில் நல்லது கெட்டது அதில் தான் பார்ப்போம். ஆனால் பார்க்கும் போது நல்லா ஃபன்னாக ஜாலியாக மனசு விட்டு பேசி அந்த ஒரே நாளில் அத்தனை நாள் பார்க்காத எல்லாமே போயிடும். எங்கள் அம்மா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு அவங்க சாரியை நான் கட்டணும். சின்ன வயசுலலாம் நான் சொல்வேன், அம்மா இவ்வளோ புடவை பீரோ ஃபுல்லாக வச்சுக்கிறேன், இது யாருக்குமாண்ணா? ஆமாம் இன்னொரு பொண்ணாக இருக்குது, எல்லாம் உனக்கு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எடுத்துன்னு போய் பீரோவில் வைப்பேன், நான் கட்ட மாட்டேன். ஏன்னா எங்கள் அம்மா வந்து ரெடிமேட் ப்ளவுஸ் போடுவாங்க, சாரி அந்த ப்ளவுஸை கட் பண்ணிவிடுவாங்க. எனக்கு வந்து அந்த ஒரு புடவை கட்டினா அது என்ன கலராக இருந்தாலும் என்ன மாடலாக இருந்தாலும் அந்தோடைய ப்ளவுஸ் போட்டால் தான் எனக்கு பிடிக்கும். அது மாதிரி. அப்புறம் எங்கள் இவங்க தான் எங்கள் இன்னொரு சித்தப்பா பொண்ணு ஜெர்லின் அவங்க பேர். அவங்க வந்து ப்ளஸ் பண்ணின்னு இருந்தாங்க. ஜெனிக்கு வந்து சொந்த அப்பாவோட தம்பி பொண்ணு. அதுக்கப்புறம் எப்பவுமே ஜெர்லின் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க, ரொம்ப மேக்கப் பண்ணுவாங்க, குழந்தைங்க எல்லோரும் ரொம்ப கேர் பண்ணி பார்த்துப்பாங்க. இவங்க வந்து எங்கள் ரோஸ் சித்தி. அவங்களாம் நாங்கள் சின்ன பசங்களாக இருக்கும்போது எங்கெல்லாம் வந்து நல்லா எப்படி சொல்கிறது, நல்லா பார்த்துப்பாங்க. அவங்க வீட்டாண்ட தான் நாங்கள் இருப்போமே, அங்கே தான் சாப்பிடுவோம், அங்கே தான் தூங்குவோம், டிவி பார்ப்போம். எல்லாரும் போனால் சித்தி வந்து சாப்பாடு கொடுப்பாங்க, தோசை சுட்டு கொடுப்பாங்க, டீ போட்டு கொடுப்பாங்க.
அப்போல்லாம் வந்து இந்த நாலு வீட்டுக்கு சேர்த்து ஒரு புளியா மரம் இருக்கும். அந்த புளியா மரத்தாண்ட தான் கூட்டாஞ்சோறு செய்வோம். அங்கேயே டீ போட்டு குடிப்போம். அங்கே வந்து ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு பாய் தலைகாணி போட்டுக்கின்னு அப்படியே அந்த புளியா பெரிய மரமாக இருக்கும். இந்த நாலு வீட்டு ஃபேமிலியை எங்கள் பங்காளிங்க வரைக்கும் நான் கடைசியாக சொல்கிறேன், எங்கள் ஃபேமிலியை வந்து அதாவது எங்கள் பங்காளிங்களை என்ன சொல்லுவாங்கன்னா தட்டி விட்டு கொம்பு அப்படி சொல்லுவாங்க. அங்கே தட்டி விட்டு கொம்பு பங்காளிங்க அப்படி சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு ஒரு பங்காளிக்கு ஒரு ஒரு கிராமத்தில் ஒரு அடைமொழியோட பேர் இருக்கும். எங்கள் அண்ணன் வந்து எங்கள் அண்ணனை ஆல்ரெடி எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஜெனிக்கு இன்னும் ரொம்ப நல்லா பிடிக்கும். ஏன்னா அவங்க சிஸ்டர்ஸ் தானே, அதனால் பிரவீன் அண்ணா பிரவீன் அண்ணான்னு ரொம்ப பாசமாக இருப்பாள். அவனுமே நானும் வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வளையல்லாம் வந்து போட்டு விட்டா. அதுக்கப்புறம் அபி வந்து வச்சாங்க. இவங்க தான் ரோஸ் சித்தியோட டாட்டர் அபி மேடம். அவங்களாம் பேபி ஷேரன் வயசுலேருந்து நாங்கள் தான் தூக்கி காப்பா காப்பாற்றி கிடையாது, தூக்கி ரொம்ப அன்பாக பாசமாக வளர்த்த குழந்தைங்க அவங்களாம். இப்போ நல்லா வளர்ந்துட்டாங்க. வளர்ந்துட்டு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறாங்க. அக்கா சோத்திரங்க்கா அவ்வளோதான். அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவுக்கு வந்து அந்த சாரீ, அவங்க சாரியை கட்டினா என்னையே தான் பார்த்துன்னு இருப்பாங்க. நல்லா இருக்குதுல்ல உனக்கு, எனக்கு தெரியும் நானே குண்டு, இன்னும் நல்லா என்னை குண்டாக காட்டுது, அது ஒரு நான் சரியாகவும் கட்டலம்மா, எனக்கு ப்ளவுஸ் வேறு செட் ஆகல, லூஸாக இருக்குதும்மா அப்படின்னு சொன்னால் கூட சூப்பராக இருக்குது, உனக்கே தைச்சா மாதிரி இருக்குதுன்னு. எல்லா அம்மாங்களுக்கும் அவங்க சாரியை வந்து கட்டும் போது அவ்வளோ ஒரு சந்தோஷம். ரெண்டாவது என்ன பண்ணிட்டாங்க, நான் தலை குளிச்சுட்டு இருந்தேன், நிறைய எண்ணெய் வச்சு அழகாக தூக்கி பின்னி விட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு நான் ரெண்டு ஃபங்க்ஷனுக்கு போகிறேன்ட்டு எங்கள் அண்ணன் கிண்டல் பண்ணந்தான், அவள் ஃபங்க்ஷனுக்கு போகிறாளே நீ இவ்வளோ எண்ணெய் வச்சு அவளுக்கு தலைவாரி விட்டியே அப்படின்னு அவன் கிண்டல் பண்ணந்தான். பரவாயில்ல விடு, ஃபங்க்ஷனுன்னா டெய்லியும் தாங்குது, அவள் எண்ணெய் வச்சு தலை வாரத்தே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க கிண்டல் பண்ணிருந்தாங்க. எல்லா அம்மாங்களுக்குமே பொண்ணு எவ்வளோ பெருசானாலும் ஆ குழந்த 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 அப்படி தான் சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. அம்மா வீட்டுக்கு லீவ்லலாம் வரும்பொழுது நீங்களாக கண்டிப்பாக மே மாதம்னா வந்து எப்போவுமே எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஸ்கூல் டீச்சருன்றதுனால லீவ் அவருக்குமே இருக்கும். ஃபேமிலியாக இப்போ இங்கே தான் இருக்கிறோம். Thank you to all.